வணக்கம். என் பெயர் தாரித்ஸ்ரீ, 5ஆம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஒரு காடு நல்ல செழிப்பா இருந்தது. அப்படிப்பட்ட காட்டுல ஒரு சாது இருந்தாரு. அவர் எப்படின்னா ஒரு மரத்துக்கடியிலே தான் இருப்பாரு. ஏன்னா அந்த மரம் தான் அவரோட இருப்பிடம். அவர்கிட்ட ஒரு 3 கல் இருந்தது. செங்கலோட கொஞ்சம் பெரிய பெரிய கல். ஏன்னா அந்த கல்லு தான் அவரோட படுக்கை. தூங்கும் போது ஒரு கல்லை தலைக்கு கீழையும், இன்னொரு கல்லை இடுப்புக்கு கீழையும், இன்னொரு கல்லை காலு கீழையும் வச்சு மேல ஒரு தகரத்தால மூடி படுத்திருப்பாராம். மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்க, கல்லு மேல படுக்கிறதுனால மழை தண்ணிலாம் அடியால ஓடிடும். மேல தகரத்தால மூடி இருக்கிறதுனால மழை தண்ணி அவர் உடம்புல படாது. நல்லா நிம்மதியா தூங்குவாரு, தூக்கமும் கெடாது. பகல் நேரத்துல அந்த கல்லெல்லாம் ஒரு அடுப்பு மாதிரி வச்சு அதுல உக்காந்துருப்பாரு. பாம்பு பூச்சிலாம் அவரை தொந்தரவு பண்ணாது, அது பட்டிலே நடந்து போடும். யாராவது ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாதான் அதை வாங்கி சாப்பிடுவாரு, இல்லைன்னா அவ்வளவுதான். ஒரு நாள் அந்த நாட்டு அரசன் காட்டுக்கு வேட்டையாட வந்தாரு. சாதுவை பார்த்தோன்னே பரிதாபப்பட்டாரு. ஐயோ பாவம், இவரு இப்படி கல்லு மேல படுத்திருக்காரு, இவருக்கு உடம்புலாம் வலிக்கும், நம்ம அரண்மனைக்கு அழைச்சிட்டு போய் சுகமா வாழ வழி செஞ்சு கொடுக்கும், அது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. அரசரே அரண்மனைக்கு திரும்பிட்டாரு. அடுத்த நாளே 2 சேவகர்கள் ஒரு பல்லாக்கி அனுப்பி, அந்த காட்டுல ஒரு சாது இருக்காரு, அந்த சாதுவை நீங்க மொல்லமா அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த சேவகர்களும் காட்டுக்கு வந்தாங்க. காட்டுக்கு வந்து அந்த சாதுட்ட, சாது உங்களை அரச அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர சொன்னாங்க, வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த சாதுவும் வேண்டாம், எனக்கு அரண்மனை வாசலாம் வேணாம், நான் இங்கேயே இருக்கேன்னு சொன்னாரு. அந்த சேவகர்களும் கட்டாயப்படுறதுனால சரி வரேன்னு அந்த சாது புறப்பட்டாரு. புறப்படுறதுக்கு முன்னாடி 3 கல்லு அந்த தகடையும் பல்லக்கு மேல வச்சு அதுக்கப்புறம் தான் ஏறினாரு. அந்த அரண்மனைக்கு போனாங்க. அந்த அரசர் வந்து சாதுவா வரவேற்றாங்க. சாது, இதுலதான் தங்க கட்டில் பட்டு மெத்த இருக்கு, இந்த அறையில தான் நீங்க படுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இந்த சாதுவும் சரின்னு சொன்னாரு. அரசர் அவர் அறைக்கு போயிட்டாரு. அடுத்த நாள் அரசர் சாது என்ன பண்றாங்கன்னு போய் பார்த்தாரு. அந்த சாது தங்க கட்டில், கட்டிலுக்கு மேல பட்டு மெத்த, மெத்தைக்கு மேல வழக்கமா படுக்கிற மாதிரி ஒரு கல்லை தலைக்கு கீழையும், இன்னொரு கல்லை இடுப்புக்கு கீழையும், இன்னொரு கல்லை காலை கீழையும் வச்சு உடம்ப தகரத்தால மூடி மூடி படுத்திருந்தாரு.
இதை பார்த்தோன்னே அரசருக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஏன் சாது இப்படி படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த சாது சொன்னாரு, எனக்கு தேவையும் இல்லை குறையும் இல்லை, எங்க போனாலும் எனக்கு மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சிங்கிறது தங்க கட்டிலையோ பட்டு மெத்தையிலையோ இல்லை, அது மனசு சார்ந்த ஒரு விஷயம். உண்மையான மகிழ்ச்சிக்கு வழி மனப்பக்குவம்னு அப்பதான் அந்த அரசருக்கு புரிஞ்சுது. இந்த காலத்துல ஒரு அரசர், இந்த காலத்துல ஒரு சுவாமி. அந்த சாமிகிட்ட ஒரு சீடர் நிம்மதியா இருக்க ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே சுவாமி நிமிர்ந்து பார்த்து, நீ நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்க, அதெல்லாம் திருப்பி கொடுத்தாதான் உனக்கு நிம்மதி வரும் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டோடனே சீடருக்கு ரொம்ப அதிர்ச்சி. நான் எல்லார்ட்டையும் கடன் வாங்கியிருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாரு. அந்த சாது சொன்னாரு, நான் உனக்கு கடன் கொடுத்து கடன் கொடுத்து தான் இந்த நிலைமைக்கு வந்தேன். திருப்பியும் நீ என்கிட்டே வந்து நிம்மதியா இருக்க வழி கேட்கிறியே, இதை நினைச்சுதான் வேதனையா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. நன்றி.